அடடே, பிளாஸ்டிக் கவர் பேக்காக இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாமா? நெத்தியில் வைக்கிற பொட்டை இது தெரிஞ்சால் இனிமேல் காதில் தாங்க வைப்பீங்க. ஒரு ஊக்கு இருந்தால் மட்டும் போதுங்க, கிச்சனில் உங்களை சேஃபாக வச்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், Hi frds, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ்லாம் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First day பார்க்கலாமா? இந்த மாதிரி இந்த கப்பு உடஞ்சிருச்சு, இல்லை நம்ம அந்த கப்பை வந்து யூஸ் பண்ண முடியல, பழைய கப்பாக ஆயிடுச்சு அப்படின்னா இது வந்து சிம்பிளான ஒரு ரீயூஸ் தாங்க. இதில் வந்து நீங்கள் என்ன அரிசி யூஸ் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த அரிசியை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இது ஃபுல்லாகவே வந்து அரிசியை வந்து ஃபில் பண்ணிட்டேன். இந்த அரிசிக்கு மேலே வந்து நான் பத்து கிராம்பு எடுத்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிறேன். இது வந்து ஃபுல்லாக வந்து ஒரு கவர் பண்ண போகிறோம். இது வந்து நார்மலாக ஒரு பேப்பர் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி கவர் பண்ணலாம். இல்லை டிஷ்யூ இருக்குது அப்படின்னாலுமே இதை கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பேப்பரை கிழிச்சு இது மேலே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு ஊக்கு வச்சு நான் அதை ஃபுல்லாகவே ஹோல் பண்ணி எடுத்துக்கிறேன். குட்டி குட்டி ஹோலாக போட்டாவே போதும். ஸோ ஒரு ஊக்கு வச்சு நம்ம ஈஸியாக போட்டுடலாம். நான் வீடியோவில் பண்ணுற மாதிரி ரப்பர் பேண்டோ இல்லை நீங்கள் வந்து கயிறு நூல் யூஸ் பண்ணியோ நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோலாக போட்டு எடுத்துகிட்டு இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து துணி வைக்கிற செல்ஃபில் தான் வந்து இந்த கப்பை கொண்டு போய் வைக்க போகிறோம். அதில் வந்து நம்ம துணிக்கு வந்து ஈர வாசனையெல்லாம் அடிக்குது அப்படின்னா இந்த அரிசி வந்து அந்த வாசனையெல்லாம் அப்சர்வ் பண்ணி நம்மளுக்கு வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல்லாக கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உடனே இந்த மாதிரி செஞ்சு உங்களோட துணி கபோர்ட் வார்ட்ரோப்லலாம் இந்த மாதிரி செஞ்சு வைங்க. கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிம்பிளான டிப்பு தான். நம்ம உடஞ்ச கப்பையுமே ரீயூஸ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அடுத்த டிப் என்ன அப்படின்னா நம்ம வந்து மிக்சிலாம் வந்து கிச்சனில் வச்சுருப்போம். இந்த கிச்சனில் வைக்கிற இடத்துல மட்டும் நம்ம சிங்குக்கு மேலே தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சுவிட்ச் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க சில வீட்டில். மிக்சியோட ஒயரை வந்து நம்ம ப்ளக் பாயிண்டில் இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் மீதி ஒயர் எல்லாமே நம்மளுக்கு சிங்க் ஏரியாட்ட இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதனால் நமக்கு தண்ணி யூஸ் பண்ணுறதுக்குலாம் கொஞ்சம் பயமாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி சேஃப்டி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்சி ஒயரில் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நம்மளுக்கு அந்த சுவிட்ச் பாக்ஸ் பக்கத்துலேயே ஏதாச்சும் ஒரு ஆணி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கோர்த்து விடுங்க. ஆணி இல்லை அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஒட்டுற மாதிரி இருக்கும் இல்லையா டைல் ஸ்டிக்கர், அதை வாங்கி நம்ம ஒட்டி இந்த மாதிரி ஒரு ஹூக் மாதிரி நம்ம போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சிங்க் ஏரியாட்ட இந்த ஒயர் வந்து விழுகாது, பயப்படவும் தேவையில்லை. இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே போய் பாருங்கள் உங்களோட மிக்சி ஒயர் வந்து சிங்க் ஏரியாட்ட இப்போ டச் ஆகுதான்னு. அடுத்த டிப் என்ன அப்படின்னா இதுவுமே வந்து சேஃப்டிக்காண்டி தான். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வேஸ்டான கேரி பேக் எடுத்துக்கலாம். இந்த கேரி பேக்கை ரீயூஸ் தான் பண்ண போகிறோம். இதை வந்து நேராக இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம அந்த கசங்கி இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இதில் ஒரு பக்கத்தை மட்டும் அப்படியே நம்ம வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். நான் வீடியோவில் கட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து ஒரு பக்கம் மட்டும் நம்மளுக்கு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் சதுரமாக ஒரு சேஃபாக இருந்தால் போதும். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபைனலாக நான் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் வந்து நான் இப்போ கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து நாலு கார்னர்லேயுமே வந்து நம்ம இந்த மாதிரி டபுள் சைஸ் செல்லோ டேப்பை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுக்க போகிறோம்.
இந்த
டபுள் சைஸ் செல்லோ டேப் இல்லை அப்படின்னா நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம நார்மலாக உள்ள டிரான்ஸ்பரண்டான டேப்பே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒட்டிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம சுவிட்ச் பாக்ஸில் தான் அதை வந்து கவர் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா நம்ம அதிகமான வேலைகளை கிச்சனில் தான் பார்ப்போம். ஸோ நம்ம பாத்திரம் கழுவிட்டு எல்லாமே நம்ம லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு போகலாம். அந்த ஈர கையோட தான் நம்ம வந்து சுவிட்ச் பாக்ஸில் வந்து வைப்போம் இல்லையா? அதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஈர கையோடு வைக்கையில் கரண்ட் பாஸ் ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக ஒரு சிம்பிளான டிப்பு தான். இப்போ வந்து ஐடியா ஓரளவு உங்களுக்கு கிடச்சிருக்கும். இப்போ டபுள் சைஸ் செல்லோ டேப்புக்கு பதிலாக நார்மல் செல்லோ டேப்பை நம்ம கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஈரமான ஹேண்டை நம்ம யூஸ் பண்ணுறதுனால கரண்ட் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஈர கையோட நம்ம வந்து சுவிட்ச் பாக்ஸை தொட வேணாம். நல்லா கைகளை தொடச்சதுக்கப்புறம் முடிஞ்ச அளவு சுவிட்ச் பாக்ஸில் கை வைங்க. ஸோ ஈர கையோட யூஸ் பண்ணுறதை குறைச்சிக்கோங்க. ஸோ ரொம்பவே சிம்பிளான யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாவாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு பார்சல் பண்ணலையோ இல்லை வேறு ஏதாச்சும் நம்ம வந்து வேலை பார்க்கையில இந்த மாதிரி டேப் வச்சு நம்ம ஒட்டிடுவோம். இது தவறுதெல்லாம் நம்ம ஒட்டிட்டோம் அப்படின்னா இது பிரிக்கையில் வந்து நம்மளுக்கு அந்த பேப்பர் ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதில் இருக்கிறது எல்லாமே வந்து நம்மளுக்கு அதோடு வந்து பிஞ்சிட்டு வந்துடும். ஸோ இது வந்து நம்ம பிய்யாமல் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது தான். பாருங்கள், நான் ஃபுல்லாகவே நல்லா டைட்டாக ஒட்டிட்டேன். ஒட்டினதுக்கப்புறம் இந்த கார்னரையும் அந்த கார்னரையும் நம்ம வந்து பிரித்து எடுக்கணும். ஸோ இது ரெண்டை மட்டும்தான் நம்ம பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மற்றபடி ஃபுல்லாகவே நம்ம ஈஸியாக சிம்பிளாக எடுத்துலாம். ஒரு சிம்பிளான ட்ரிக்கு தாங்க. இப்போ பாருங்கள், இந்த கார்னரை மட்டும் நான் பிரிச்சுக்கிறேன். அதே மாதிரி அந்த கார்னரை எடுத்துக்கலாம். ரெண்டு கார்னரையும் டைட்டாக பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து அதுவாகவே ரிமூவ் ஆகி வந்துடும் இந்த செல்லோ டேப்பு. நம்ம ஒட்டின இடத்துல எந்த ஒரு இதுவுமே இருக்காது. செல்லோ டேப்புமே வந்து கொஞ்சம் கூட பிஞ்சிருக்காது. ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு இது சந்தேகமாக இருந்தாலும் உடனே போய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான டிப்பு, ரிசல்ட் ரொம்பவே கொடுக்கும். இப்போ உங்களுக்கு மறுதிருப்பியும் நல்லா டைட்டாக ஒட்டி நான் காமிக்கிறேன்.
இப்போ
எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அந்த பக்கத்தில் எந்த ஒரு டேமேஜுமே இல்லாத மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நான் வந்து டைட்டாகவே ஒட்டிட்டேன். நல்லா டைட்டாக ஒட்டிட்டு திருப்பி நம்ம பிடிச்சி இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இப்படி இழுக்கிறதுனால நம்மளுக்கு ஈஸியாக அழகாக வந்து நம்மளுக்கு ரிமூவ் ஆகி வந்துடுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பை பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்குமே சொல்லிக் கொடுங்க. ஸோ சின்ன சின்ன ப்ராஜெக்ட் ஒர்க்கு அப்படிலாம் இருக்குன்னா குழந்தைங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த டிப்பை சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஷேர் பண்ணுற டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தோடு சின்ன பிள்ளைங்க, நம்ம ஸ்கூல் போகிற பிள்ளைங்கலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த தோடு பின்னாடியில் உள்ள நீடில் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து காதில் ரொம்பவே அழுத்தும். இதனால பிள்ளைங்க படுக்கையில் தூங்கையிலலாம் கொஞ்சம் வந்து அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பின் வந்து எந்த இடத்துல வந்து ரொம்பவே அழுத்துதுன்னு நீங்கள் வந்து பிள்ளைங்கள்ட்ட கேட்டுட்டு ஒரு பொட்டு எடுத்து அந்த இடத்துல நம்ம ஒட்டி விட்டோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்து அழுத்தாமல் இருக்கும். ஸோ தூங்கையில் படுக்கையில் வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்குன்னு இல்லை, நம்ம பெரிய ஆளுகளுக்குமே என்றைக்காவது நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறோம், இந்த மாதிரி தோடு விய வியர் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அழுத்துற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு இல்லை ரொம்பவே அந்த இடம் வந்து பெயினாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம வந்து நெத்தியில் வைக்கக்கூடிய பொட்டை வந்து இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு தூங்கையில் நம்ம குழந்தைங்களுக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டு தோடை வந்து கழட்டி வைப்பாங்க. காலையில் எழுந்திரிச்சு பார்க்கையில் மறந்துட்டு அதோடய ஸ்கூலுக்கு போயிடுவாங்க.
நம்ம
அதுக்கு காதோடையே தோடு இருக்கும். ஸோ ரொம்பவே சிம்பிளான யூஸ்ஃபுல்லான ஐடியாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு இதோட ரிவ்யூவாக நீங்கள் கமெண்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஜெர்க்கின்லாம் நம்ம வந்து பனிக்காலம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மடித்து வைப்போம். ஸோ இது மடித்து வைக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க.
ஃபர்ஸ்ட்
ஃபஸ்ட்டு வந்து ஜெர்க்கினில் ஃபுல்லாகவே நம்ம ஜிப்பை வந்து ஃபுல்லாக லாக் பண்ணி விட்டுருங்க. ஜிப்பை நல்லா லாக் பண்ணி விட்டுட்டு நான் மடக்கிற மாதிரி ஜெர்க்கினில் பாதி அளவுக்கு வந்து இந்த மாதிரி மடக்கி விடுங்க, அதாவது பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு ரெண்டு ஹேண்டையுமே வந்து நான் மடிக்கிற மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. இந்த ஹேண்டை இந்த பக்கமும் அந்த ஹேண்டை அந்த பக்கமும் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு அந்த ஹேண்டோட பகுதியில் அந்த ஷோல்டர் மட்டும் வந்து இன்னுமே நல்லா மடங்குற மாதிரி நீங்கள் மடக்கி விடணும்.
நான்
சொல்கிறது உங்களுக்கு கொஞ்சம் புரியாமல் இருந்தாலுமே வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும் புரியும்.
நல்லா
ஸோ இந்த ஷோல்டரை தான் நம்ம நல்லா மடக்கி விடணும். ஸோ இந்த கையையும் இந்த மாதிரி எடுத்து நல்லா நம்ம மடித்து விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம ரெண்டாக ஃபோல்ட் பண்ணலாம். நம்ம எப்படி நம்ம சட்டை மடிப்போமோ அதே மாதிரி ரெண்டாக இந்த மாதிரி மடிச்சிடலாம். தோசையெல்லாம் மடக்கி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம மடித்து வச்சிடலாம். மடித்து வச்சுட்டு இதையுமே வந்து ரெண்டாக மடிக்க போகிறோம். இதை வந்து அப்படியே ஹாஃபாக மடிக்க போகிறோம். இந்த மாதிரி மடிச்சுட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. ஸோ நம்ம இந்த இடத்துல வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். இது அப்படியே வந்து ஆப்போசிட்டில் திருப்பிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பெரட்டி விட்டோம் இல்லையா ஜர்க்கின்லேயே, நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம வந்து அதான் செஞ்சுருப்போம்.
ஜெர்
அந்த பெரட்டி விட்ட பார்ட்டை வந்து நம்ம அப்படியே வந்து இந்த சைடு வந்து நம்ம லாக் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதாங்க, சிம்பிளான டிப்பு தான். நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு நீங்கள் உடனே போய் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து இடத்த மறைச்சிட்டு இருக்காது, ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம மடித்து விட்டதுனால உங்களுக்கு ஈஸியாகவும் பிரியாது, கலைஞ்சும் நம்மளுக்கு வராது.
நம்ம இதை
பார்க்கவே குட்டி குஷன், குட்டி தலைவாணி மாதிரி பார்க்கவே யூனிக்காக அழகாக இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு கவர் பண்ணி சேஃபாக வைக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் பழைய தலாணி உரை இருக்குது, பில்லோ கவர்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பில்லோ கவர்ஸில் இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் மீதி வந்து நிறைய ஏரியா இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதையுமே வந்து நம்ம சிம்பிளான ஒரு டிப்பில் தாங்க பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம அப்படியே திருப்பிக்க போகிறோம். ஸோ நான் திருப்புற மாதிரி நல்லா பாருங்கள். இந்த மாதிரி நல்லா திருப்பிட்டு அடுத்த கார்னரில் நல்லா நம்ம மடக்கி விட்டுட்டோம் அப்படின்னா இது உண்மையாலுமே குட்டி குஷன் மாதிரியே ஆயிருங்க. நமக்கு உள்ள ஜர்க்கின் தான் நம்ம வச்சுருக்கோம்னு யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. ரொம்பவே யூனிக்கான டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ட்ரிக்கை.
இந்த
மாதிரி பில்லோ கவரையில் இப்படி கொண்டாரையில் நம்ம வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நம்ம வந்து கொண்டு வரணும். ஸோ இந்த மாதிரி கொண்டு வரையில தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபிட்டான ஒரு இது கிடைக்கும்.
ஜெர்
ஜர்க்கினை வந்து செம்மையாக மடிச்சாச்சுங்க. இந்த டிப்பை உடனே போய் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இனிமேல் வந்து உள்ள ஜர்க்கின் தான் இருக்கான்னு உங்களுக்கே மறந்துடும். அந்தளவுக்கு இது யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கே மறந்துடும். இல்லை ஸ்டோர் பண்ணுறதுனாலுமே இப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணி வைங்க. இன்றைக்கி நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.
பிடிச்சிருந்துச்சு.
அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பண்ணிக்கோங்க.
லைக்.
Thanks for வாட்சிங்.